உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி.
வணக்கம். சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய 13வது மாதாந்திர கருத்தரங்க நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் மதிய வணக்கத்தை கூறி நிகழ்ச்சியை இனிதே தொடங்குவோம். இப்போது ராஜயோக வாஸ்து பற்றி வாஸ்து நுணுக்கங்களை நமக்கு கூறுவதற்காக ஆத்தூரிலிருந்து ரவி ஐயா வந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்று அவருடைய சொற்பொழிவை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். சேலம் ஜோதிட அறக்கட்டளை குழுவின் சார்பாக சந்திரகுமார் அவர்கள் முன்னிலையில் 3/3/2025 சனிக்கிழமை இன்னைக்கு 26 ஜோதிட கருத்தரங்கத்தில் இன்றைக்கு நம்ம ராஜயோக வாஸ்து சாஸ்திரத்தை பற்றி பேச உள்ளோம். அனைவருக்கும், இங்கே கூடிய அனைவருக்கும், ஜோதிட மாமேதைகளுக்கும் வாஸ்து சாஸ்திர மாமேதைகளுக்கும் என் மனதில் குடியிருக்கும் அர்த்தநாதீஸ்வரர் அம்மாவும் அப்பாவும் அர்த்தநாதீஸ்வரருக்கு தாழ் பணிந்து இக்கருத்தனை மக்கள் மேன்மைக்கு என்று உரைக்கிறேன். ராஜயோக வாஸ்து ஜாதகம் என்பது ஆண். நல்லா கவனிச்சுங்க. ஜாதகம் என்பது ஆண், வாஸ்து என்பது பெண். இந்த இரண்டையும் கலந்தால் வாழ்க்கைக்கு வெற்றி வரும். ஜாதகம் எப்படி இருந்தாலும் சரியே, ஆதியை மாற்ற முடியாது. பனைமரமாக போனாலும் தென்னை மரமாக போனாலும் மாற்றி அமைக்க முடியாது. அது அடுத்த கட்டம். ஆனால் அந்த பனைமரம் வந்து 10 குலை காய்க்கிற பனைமரத்தை 100 குலையை காய்க்க வைக்க முடியும். 10 ரூபாய்க்கு ஆத்தூரில் நொங்கு விற்கிதுன்னா அதை வெளிநாடு கொண்டு போனால் 100 ரூபாய்க்கு விற்க முடியும். அந்த மாதிரி உயர்த்தி காமிக்கிறது வாஸ்து. உலகத்தில் உயர்ந்தவர் இறைவன். அந்த இறைவன் எல்லா வீட்லேயுமே இருக்கார். மனிதனோட உயர்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இறைவன். அந்த இறைவன் எல்லா ஊர்லேயுமே இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய முருக பகவானுக்கு ஏன் பழனிமலை கோயிலும் திருச்செந்தூர் கோயிலும் தமிழ்நாட்டில் பெரிய கோயிலாக இருக்குது? ரெண்டு பேருமே முருகன் தான். ஆனால் ரெண்டு கோயிலும் இந்த கோயில் தமிழ்நாட்டிலே டக்குன்னு சொன்னீங்கன்னா பழனிமலை தான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது திருச்செந்தூர் வந்துடும். அப்போ ரெண்டு கோயிலினுடைய ஆஸ் நல்லாயிருக்கு, சாமி மேன்மைக்கு வராரு. ஏன் மற்ற ஊரில் இருக்க சாமிகள் அந்த மேன்மைக்கு வர்றதில்லை? இதுக்கும் ஜோசியத்துக்கும் சம்மந்தம் உண்டா?
நல்லா கேட்டு நல்லா புரிஞ்சு பாருங்கள். ஜோதிக்கும் ஜோசியத்துக்கும் சம்மந்தம் உண்டா அப்படிங்குள்ள அவங்க இருக்கக்கூடிய இருப்பிடம் அவங்கள மேன்மைப்படுத்துது. இதுதான் விஷயம். அதனால் ஒவ்வொரு கோயிலும் தமிழ்நாட்டில் பிரசித்தி பெற்றிருக்கு. திருவண்ணாமலை அப்படின்னு அருணாச்சலேஸ்வரர் கோயில்னு இருக்குது. இப்போ சார் இங்கே வந்து மொத மொத வரக்குள்ள ஒரு வாஸ்துகார் சொன்னார், 4 பக்கமும் வாசல் உள்ள ஸ்தலம்னாரு. அந்த 4 சதுர்ச்சாலை என்று பேர். 4 பக்கமும் வாசல் அமைஞ்ச கோயில் சதுர்ச்சாலை என்று பேர். அப்போ 4 பக்கமும் திருவண்ணாமலைக்கு வாசல் இருக்கா? இருக்குது. அப்போ நீளமாக இருக்கா, அகலமாக இருக்கா? இருக்குது. அப்போ வடக்கு கிழக்கு தாழ்ந்து தெற்கும் மேற்கும் உயர்ந்த இடமா இருக்கா? இருக்குது. வாஸ்து உண்மை என்றால், அந்த இருக்கக்கூடிய இடம் உண்மை என்றால் கிழக்கு மேற்கு, கிழக்கு மேற்கு, கிழக்கு தாழ்ந்தும் மேற்கு உயர்ந்திருக்கணும், வடக்கு தாழ்ந்தும் தெற்கு உயர்ந்திருக்கணும். இது சாஸ்திரம். இதன்படி அமைஞ்சது திருவண்ணாமலை கோயில். அப்போ அந்த தமிழ்நாட்டில் எல்லாம் கோயில் இருக்குது. ஆனால் அதில் அதிகமான விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோயிலுக்கு இன்றைக்கி இருக்குது. அந்த காலத்துலேருந்து இன்னைக்கு காலம் வரைக்கும் இருக்குது. அப்போ சாஸ்திர ரீதியாக ப்ராப்ளம் இல்லாத இருக்குது. இன்றைக்கி இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருக்குது. அப்போ அங்கே ஈஸ்வரனை வாழ வைக்கிறது, ஈஸ்வரன் எல்லா ஊர்லேயுமே ஈஸ்வரன் இருக்கார், இல்லைன்னு சொல்ல. ஆனால் எல்லா ஊரில் இருக்க ஈஸ்வரன் இருக்கணுக்கு அவ்வளோ கும்பல் தமிழ்நாட்டில் வருதானா? இல்லை, திருவண்ணாமலைக்கு தான் வருது. அப்போ கட்டட சாஸ்திரம் என்பது உண்மை. அந்த ஜாதகம் என்பது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் கூட ஜாதகம் என்பது உண்மை. ஆனால் கட்டட சாஸ்திரத்தில் போய் உட்கார்ந்தா மட்டும்தான் அது பரிபூர்ணமாக மலர்ச்சி ஆகுது. ஒரு ஏற்காட்டில், தமிழ்நாட்டில் ஏற்காட்டில் விளையிற பூவை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் மதுரையிலையோ இல்லை சேலத்துலேயோ இல்லை கோயம்புத்தூர்லேயோ இல்லை நீங்கள் திருச்சியிலேயோ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பூக்காது. ஏற்காட்டில் ஒரு ஏற்காட்டு பூ அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பூ வந்து நல்லா பெருசாக பூக்கும். அந்த அங்கே இருக்க குளிர்ச்சிக்கு அந்த ஏற்காட்டு பூ பூக்குது. அதை தூக்கிட்டு வந்து ஆத்தூரில் வச்சாவோ திருச்சியில் வச்சாவோ அந்த மாதிரி தஞ்சாவூரில் வச்சாவோ அந்த மாதிரி பூக்கிறது கிடையாது. அங்கே 10 பூ பூக்கணும், அங்கே 4 பூ பூக்கும், சின்னதாக தான் பூக்கும். அப்போ இடத்துக்கு ஏற்ற தான் அதை விரிவுபடுத்துது. அப்போ ஜாதகம்ங்கிறது உண்மையாக இருந்தாலும் கூட அதை சின்னது படுத்துறது பெருசு படுத்துறது இங்கெல்லாம் வாஸ்து சாஸ்திரம் உண்டு. சட்டம்னு சொல்லி தூக்கி ஜெயிலில் வச்சிடுறான். அப்போ அந்த ஜெயில் அப்படிங்கிறது ஒரு விதமான வாஸ்து. ஜெயிலில் வாஸ்து ஜாதகத்தில் தப்பான கிரக பானம் இருக்குது, தூக்கி சட்டத்தில் வச்சுட்டா அவன் அங்கே உள்ளே உட்காந்துக்கிறான். அவன் வெளியில் வந்து விட்டா தானே வெளியில் வருவான். அப்போ கட்டடம் தானே அவனை மறிச்சிக்குது. கட்டத்துக்குள்ளே போட்டு போடுறான், சாப்பாடு கொடுத்துட்றான், அதுலேயே உள்ளே உட்காந்துருக்கிறான். இங்கே அவன் ஜாதகம் நல்லா இருக்குது, கோயிலுக்குள்ளே உட்காந்துருக்கான், அவன் குருக்குள்ளாயிடுறான், மேன்மைக்கு வந்துடுறாங்க. குருக்கள் கையில் ஆசீர்வாதம் வாங்கி வாங்கி அவன் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வந்துடுறாங்க. இதுதான் விஷயம். அந்த மாதிரி ஒரு தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரணும், மேன்மைக்கு வரணும்னா முதல்ல ஜாதகம் பார்க்கலாம், அதுக்கப்புறம் வாஸ்து பார்க்கலாம். அப்போ பகல் என்பது பகல் இரவு இரண்டும் சேர்ந்தாதான் வாழ்க்கை. அதே மாதிரி ஆண் பெண் இரண்டும் கலந்தாதான் குடும்பம். ஜோசியம் வாஸ்து இரண்டும் சேர்ந்தால்தான் வாழ்க்கை முன்னுக்கு வர முடியும். அப்போ ஜோசியம் எவ்வளவுதான் வாழ்க்கை தவறுதலாக ஜோசியத்தில் இருந்தாலும் கூட எல்லாரும் ஜோசியத்தை பற்றி பேசுகிறாங்க. ஜோசியம் வந்து ஒருத்தருக்கு தான் பேசும்.
கணவன் ஜோசியம் வேறு, மனைவி ஜோசியம் வேறு, பசங்க ஜோசியம் வேறு, பொண்ணுங்க பண்ணுங்க மகள் ஜோசியம் வேறு. இப்போ 4 ஜோசியம் நல்லா 4 ஜோசியம் இருக்குல்ல, இதில் ஒரு ஜோசியத்தை மட்டும் பார்க்க வேண்டியதில்லை. வீட்டை நல்லபடியாக வாஸ்து சாஸ்திர பிரகாரம் அமைச்சிக்கிட்டிங்கன்னா அந்த வீடு வாழ்க்கையில் மென்னுக்கு வரும். அந்த வாஸ்து சாஸ்திர பிரகாரம் அமைக்கப்படக்கூடிய வீடு நீளத்தில் பாதி அகலம் உள்ள வீடாக இருக்கணும். ஒரு மனிதன் எப்படி நல்லா இருக்கணும்னா நீளம் 6 அடி அகலம் 3 அடி இருப்பாங்க, அவங்க கரெக்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி நீளத்தில் பாதி அகலம், 100 அடி நீளம் 50 அடி அகலம், 50 அடி நீளம் 25 அடி அகலம், 80 அடி நீளம் 40 அடி அகலம். இந்த மாதிரி நீளத்தில் பாதி ராஜயோகம். அந்த மாதிரி ராஜயோக மனை அமைத்து உச்சம் நீச்சம் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துக்கும் கணக்கு இருக்குது. இந்த வாஸ்து சாஸ்திர பிரகாரம் கரெக்டாக புதன் வாசல், பொக்கிஷத்தை தரும் புதன் வாசல் 100 அடி அகலம் இருக்குது அப்படின்னா நடுவில் வாசல் வச்சிங்கன்னா கரெக்டாக அந்த 50 அடியில் வாசல் வச்சிங்கன்னா அந்த புதன் பாகம். என் வீடு 20 அடி தான் இருக்குது முன் பொசிஷன் அப்படின்னா அந்த முன் பொசிஷன் 20 அடியில் நடுவில் 10 அடியில் புதன் பாகத்தில் வாசல் வச்சா புதன் வாசல், வாசலுக்கு நேராக ஜன்னல் அல்லது பின் வாசல் இருக்கணும். அந்த மாதிரி வீடு அமைச்சு செஞ்சிங்கன்னா பொக்கிஷம் மேன்மை கிடைக்கும். புதன்கிழமையே செய்யணும், இதுதான் விஷயம். புதன் வாசல் வச்சு புதன்கிழமையே செஞ்சிங்கன்னா மேன்மைக்கு வந்துடலாம். இந்த மாதிரி சாஸ்திரத்தை பண்ணி கொடுத்துருக்கோம், மக்கள் மேன்மை வந்திருக்காங்க. முன்ன இருந்ததை விட நாங்கள் இப்போ மேன்மை இருக்காங்கன்னு ஒரு வருஷம் 2 வருஷம் 5 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு கூட எனக்கு வீடியோ கொடுத்துருக்காங்க. சாருக்கிட்ட செஞ்சு கொடுத்தோம், அன்றைக்கி 2-3 வீடு வாங்கிட்டோம், மேன்மைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு. ஒரு 40 வயசில் வீடு என்கிட்ட வாங்கிட்டு போனவங்க கட்டி ஒரு 2 வருஷத்தில் முன்னுக்கு வந்துட்டோம், 45 வயசு 47 வயசு 50 வயசில் கூட வீடு கொடுத்துருக்காங்க. அதனால் ஒவ்வொருத்தரும் வாஸ்துவும் ஜாதகமும் உண்மை என்று தெரிஞ்சு ரெண்டையும் சேர்த்து செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் மேன்மைக்கு வாங்க. எப்பேற்பட்ட குறையில இருந்தாலும் அந்த குறை நான் வந்து வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வந்துடலாம்.